ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரஷ்யா உக்ரைன் இந்த வாரை பற்றி பார்க்க போகிறோம். ரஷ்யா உக்ரைன் மேலே போர் ஏன் தொடுத்தாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நேட்டோவில் சேர்ந்துக்கிறதுக்காக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்யா கிட்ட ஒரு கோரிக்கை வச்சார். அதனால் ரஷ்யா கடுப்பாகி உக்ரைன் மேலே போர் ஆரம்பித்தாங்க. இந்த போர் ஆரம்பித்து ஒரு வருஷம் பயங்கரமான போராக இருந்தது. ரஷ்யாவில் உள்ளூரில் ஏக ஏராளமான ஆயுத தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்குது. அந்த ஆயுத தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து போருக்கு முழுசாக ஆயுதங்களை கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு. ஆல்ரெடி ரஷ்யா வந்து ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தது, இந்தியாவுக்கு ஏராளமான ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தது. இந்த டைமில் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்தியா வந்து ஒரு இது ஒரு திட்டத்தை ஆரம்பித்தாங்க, போர் தளவாடங்களை இறக்குமதி பண்ணுறதை குறைக்கிறதுக்காக. அது ஆரம்பிக்கப்பட்ட நேரமும் ரஷ்யா போர் ஆரம்பித்த நேரமும் ரெண்டும் ஒன்றா இருக்குது. அதே நேரத்தில் அமெரிக்கா வந்து ரஷ்யா மேலே பொருளாதார தடை விதித்தாங்க. இந்த கண்டிஷனில் இந்தியாவில் பயங்கரமான பிரச்சனைகள் இருந்தது. அந்த டைம் பார்த்திங்கன்னா ரஷ்யா வந்து பெட்ரோல் த வேறு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது, அதை வந்து இந்தியா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க இந்தியாவுக்கு அவங்க ரஷ்யா கிட்டேருந்து பெட்ரோல் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்படி பெட்ரோல் வாங்க ஆரம்பித்ததுனால இந்தியாவுக்கு வந்து நல்ல லாபம் கிடைச்சது. கம்மி விலைக்கு வாங்கி அதை அதிக விலைக்கு விட் விற்றாங்க. இந்தியாவுக்கு லாபம் கிடைச்சது அப்படிங்கிறத விட பெட்ரோல் கம்பெனிகள், அதாவது இந்த ரிலையன்ஸ் இந்த மாதிரி சில நிற நிறைய நிறுவனங்கள் இந்தியாவில் பெட்ரோலை வாங்கி சுத்திகரிப்பு பண்ணி அதை அமெரிக்கா, ஐரோப்பா, லண்டன் இந்த மாதிரி நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. மறுபடியும் அவங்க பணத்தை எடுத்துகிட்டு போய் துபாய் இந்த மாதிரி அந்த மாதிரி வெளிநாட்டில் தான் வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. இந்தியாவில் அந்த பணம் வந்து பெருமை பெரிய அளவில் வந்து டெவலப்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணப்படலை. ஆனால் பெட்ரோல் வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்கினதுனால இந்தியாவில் பெட்ரோல் விலை ஏறாமல் ஓரளவு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வார மாதம் ஒரு டைம் பெட்ரோல் விலை வந்து பத்து ரூபாய் ஏறும். இப்படி ஏறிட்டு இருந்த விலை வந்து பெட்ரோல் விலையை கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. டியூ டு இந்த வார்னால ரஷ்யா நம்மளுக்கு பெட்ரோல் வந்து லோ காஸ்ட்டில் கொஞ்சம் சப்ளை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம இந்த டாபிக் வந்து இந்தியாவுக்கு என்னென்ன சாதகங்கள் நடந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்தியா வந்து இந்த நேரத்தில் போ போருக்கான ஆயுதங்கள் வந்து இந்த சப்ளிமெண்ட்ஸ், இந்த லாரி, இந்த ட்ரக்கு, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் எல்லா விதமான போருக்கான ஐட்டங்களையும் வந்து இந்தியா அதுக்கு முன்னாடி வரைக்கும் இறக்குமதி தான், கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் இறக்குமதி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு வந்து ஆயுத உற்பத்தி வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்போவும் வந்து பெரிய அளவில் இறக்குமதி பண்ணிட்டு தான் இருக்காங்க போருக்கான ஆயுதங்களை. ஃப்ளைட்ஸு இந்த மாதிரி பெரிய பெரிய ஐட்டம்ஸ் எல்லாம் இறக்குமதி பண்ணுறாங்க. ஆனால் துப்பாக்கி, ட்ரோனு இந்த மாதிரி சின்ன சின்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறக்கூடிய பொருட்களை எல்லாம் வந்து இந்தியாவில் வந்து ஓரளவு உற்பத்தி பண்ணுறாங்க. ஓகே, இல்லைன்னா இந்தியாவினுடைய நிலைமை வந்து இப்போது அரசாங்கத்தின் நிலைமை, பொருளாதார நிலைமை, அந்நிய செலாவணி கையிருப்புங்கிறது இந்த அளவுக்கு வந்து கூடியிருக்காது. அதே நேரத்தில் மற்ற நாடுகள் வந்து நம்ம மேலே அதிகமான ஒரு அச்சுறுத்தல் வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அச்சுறுத்தலை வந்து இப்போ எதிர்த்து நிற்கிற அளவுக்கு வந்து முன்னுக்கு வந்திருக்காங்க. சரிங்களா? ஓகே, இதுக்கு அடுத்தபடியாக நம்ம நாடு ரஷ்யாவில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, உக்ரைன் வந்து இது நாள் வரைக்கும் பின்வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. எப்போ பைடன் ஆட்சி நிர்வாகத்திலிருந்து வர்ற வரைக்கும் வந்து உக்ரைன் பின்வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ரஷ்யா வந்து போரை வந்து ட்ரம்ப்பை ஜெயிச்சதுக்கப்புறம் உக்ரைன் வந்து எகிரி அடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். என்னாச்சு அப்படின்னா, ரஷ்யாவில் ஒரு அணு ஆயுதத்தின் தளபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தளபதி வந்து கொன்றிருக்காங்க உக்ரைன் படை. ஒரு அவர் வீட்டு முன்னாடியே உள்ளேயே வச்சு அவர் வந்து கொன்றிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ட்ரோன் தாக்குதலை வந்து ஏற்படுத்தி அந்த ட்ரோன் தாக்குதல் வந்து ஒரு மாஸ் பிளானிங், ரெண்டு இரட்டை கோபுரம் மாதிரி ரஷ்யாவில் வந்து அவங்க போட்டிக்கு ஒரு இரட்டை கோபுரம் மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த இரட்டை கோபுரத்து மேலே ட்ரோன் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களை வந்து உக்ரைன் வந்து இப்போது அதிரடியாக வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து இந்த இரட்டை கோபுர தாக்குதல் அவங்க நிறைவேற்றினதுக்கு முன்னே ரஷ்யா இந்த ரெண்டு தாக்குதலை பார்த்த உடனே கடுப்பாயிட்டாங்க. இன்னைக்கு சரியான போர். அந்த உக்ரைனில் இருக்கிற மருந்து குடோன் மேலே, அந்த ஆயுத கிடங்கு மேலே எல்லாம் அதிரடியான தாக்குதலை வந்து ரஷ்யா இப்போ கரண்ட்டாக மேற்கொண்டுட்டு இருக்காங்க. புட்டின் வந்து இந்த போருக்கு வந்து அஞ்சுனவர் கிடையாது. அவர் ஆல்ரெடி குத்துச்சண்டை வீரர். அவர் வந்து அவருக்கு அடி விழ விழ அவர் எழுந்து தான் அடிப்பாரா ஒழிய அவர் பின்வாங்க மாட்டார். இப்போ பட்டையான போர் வந்து அங்கே தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. இந்த போர் சீக்கிரம் முடிவுக்கு வர்றதுன்னு பேச்சுவார்த்தை வந்து ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டாங்க அப்படின்னா சீக்கிரம் இந்த போர் வந்து முடிவுக்கு வந்துடும். ரஷ்யா உக்ரைன் போருங்கிறது ஒரு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கிறது இல்லை. இது உக்ரைன் வந்து பல நாடுகள், நேட்டோ நாடுகள் வந்து ஆயுதங்களை வந்து சப்ளை பண்ணி ரஷ்யாவை வந்து அடிக்க வைக்கிறாங்க. அதனால தான் ரஷ்யா இந்த அளவுக்கு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வந்து தா தாங்கி நிற்கிறாங்க. இரண்டாவது, உக்ரைன் வந்து அவங்களோட நாட்டு மக்கள் அனைவருக்குமே இராணுவ பயிற்சிங்கிறது கட்டாயமாக தந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு வீரர்கள் பற்றாக்குறைங்கிறது இல்லை. இதே நேரத்தில் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. ரஷ்யாவில் வந்து வீரர்கள் பற்றாக்குறை இருக்குது. அதனால் அது வந்து தனியார் இராணுவம், இந்த மாதிரி பல பல விஷயங்களை வந்து ரஷ்யா வந்து எடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ரஷ்யா வந்து பணப்பிரச்சனை ஓரளவுக்கு இல்லாத நாடு. அது வந்து இயற்கை கனிவளம் கனிம வளங்கள் நிறைய இருக்குது. அதனால் அது பணப்பற்றா பணத்தை வச்சு மற்ற நாட்டு இராணுவ வீரர்களை வந்து உபயோகப்படுத்திக்க ட்ரை பண்ணாங்க. அப்போ வடகொரியாவிலிருந்து முந்நூறு நானூறு வீரர்கள் வந்து ரஷ்யாவுக்காக போரிட்டதாகவும் அந்த வீரர்களை வந்து உக்ரைன் வந்து கொன்னுட்டதாகவும் சொல்கிறாங்க. அவங்களோட ஃபேஸ் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ரஷ்யா வந்து அவங்களோட ஃபேஸை வந்து எரிச்சதாக வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போது ரஷ்யா வந்து கடுமையான பதிலடியாக அந்த மருந்து குடோன்களை எல்லாம் ஆயுத கிடங்கையெல்லாம் அழிச்சதாக வந்து சொல்கிறாங்க. போர் சீக்கிரம் முடிவுக்கு வரணும்னு நம்மளும் எதிர்பார்ப்போம்.